பல, அதாவது எந்த ஒரு ஆண் எந்த ஒரு மனுஷங்களுக்குமே உழைப்பணும் அப்படின்னு சொன்னா அதுக்கேற்ற ஊதியமோ பணமோ உயர்வோ இதெல்லாம் வேணும். ஏதாவது ஒரு பலன் இருக்கணும். நம்ம ஒரு முயற்சி செய்கிறோம் அப்படின்னா இந்த முப்பது ஆண்டுகள்ல நீங்க பல வருடங்கள், கடந்த ஒரு நான்கு வருடங்களா நீங்க செய்த உதவி, அதாவது முயற்சிகள் ஒண்ணுமே வந்து கிளிக் ஆகலை. அதுதான் முக்கியம். முயற்சிகள் எல்லாம் வீணா போகுது. தவிர நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு எதிர்ப்பையும் வரவழைக்குது, இழப்பு லாஸையும் கொடுக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம். இதெல்லாம் தாங்க முடியாமல் இருக்கு. இந்த சேஞ்சஸ் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் எதிர்பாராத வகையில முன்னேற்றங்களை கொடுக்கும். இது ஒரு பக்கம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். பண இழப்புகள், பண இழப்புகள்லேருந்து வியாபார இழப்புகள், லாஸ் அப்படிங்கிறதுலேருந்து நீங்க மெல்ல மெல்ல வெளியில வந்து லாபம் சொல்லக்கூடிய ப்ராஃபிட்டை நோக்கி நீங்க மூவ் ஆக போறீங்க, பயணப்பட போறீங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, பல பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இருந்தும் அந்த குழந்தைகள் சரியா படிக்கல, அவங்களுக்கு ஏதோ ஆரோக்கிய குறைபாடு இருக்கு இப்படின்னு இருக்கக்கூடிய பெத்தவங்களோட மனசு அப்படியே சில்லு சில்லா நொறுங்குது. இந்த பொதுவாங்க யாரா இருக்கட்டும், இந்த ஸ்பெஷல் சில்ட்ரன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளை பெற்றவர்கள் தெய்வம் உங்களுக்கு குழந்தையா பிறந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இப்ப நம்ம எல்லார்கிட்டையுமே ஒரு குறை இருக்கு. நார்மலா பெற்ற குழந்தைகளை கூட அப்பா அம்மா மதிக்காம அவதூறான வார்த்தைகளை பேசி ஒரு வயசுல விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த கடவுளாக இருக்கக்கூடிய குழந்தைகள் பாருங்க, எந்த கள்ளங்கபடம் கிடையாது, எந்த ஒரு கெட்ட எண்ணம் கிடையாது. கடவுளை அப்படியே நேர்ல பாக்குற மாதிரி இருப்பாங்க. இது ஒண்ணுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயம் கூட மருத்துவ சாதனைகள், புதிய கண்டுபிடிப்புகளின் மூலியமாக அதிசயங்களை நடத்தப் போகிறார் சனி பகவான், சனீஸ்வர பகவான். ரெண்டு, இன்னும் ஒரு ரெண்டு பாயிண்ட்டுங்க. என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா, பணம் இப்ப வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இனிமேல் பணம் யாருக்காவது கடனாக கொடுக்கறது, கடன் வாங்குவது, இதை உடனடியாக நீங்க நிறுத்த வேண்டும். நீங்க உங்க கையில அஞ்சு ரூபாய் இல்லாம மற்றவங்க கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா இழந்தது தான். அது எந்த காரணத்துக்காகவும் யாராவது கடன் கேட்டா நூறு ரூபாய் கேட்டா பத்து ரூபாய் சும்மா கொடுத்துருங்க, திருப்பி எதிர்பார்க்காதீங்க. எடு பார்த்தீங்கன்னா நட்பு உறவை முறிச்சிடும். அதாவது நீங்க இனிமேல் உங்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் இறங்கும். அதுதான் பிரேக்கிங் நியூஸ். இந்த பாரங்கள் மெல்ல மெல்ல இறங்கி விலகி ஒரு நல்ல பாதையை வந்து உங்களுக்கு வருகின்ற எதிர்காலத்துல அமைச்சு கொடுக்கும். முக்கியமா திரும்பி திரும்பி நான் இழந்துட்டேன், எனக்கு லைஃப் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் கேஎஃப்சி ஓனரோட கதை தான். கென்டக் ஃப்ரைட் சிக்கன் அறுபத்தி ஏழாவது வயதுல தன்னுடைய வியாபாரத்தை தொடங்குறார். அதுக்கு முன்னாடி பதிமூணு தடவை தற்கொலைக்கு முயற்சி பண்றார். இரண்டு முறை விவாகரத்து ஆகுது. பல முறை தொழில் தொடங்கி தோத்து போய் தன்னுடைய அறுபத்தி ஏழாவது முறையில கையில் இருக்கக்கூடிய முப்பது டாலரை வச்சு வியாபாரத்தை தொடங்குறார். எண்பத்தி ஏழாவது வயதுல மிகப்பெரிய பில்லினியரா அமெரிக்காவில் வாழ்ந்து மறைகிறார். இந்த வாழ்க்கை ஒரு உதாரணம். வயது என்பது எண்ணிக்கை. வாழ்க்கைக்கும் நம் மனதிற்கும் வயதிற்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை இப்பவும் உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க எல்லாரோட மனசுமே கஷ்டப்படும் போது ஒன்று சொல்லும், இது இதுவுமே முடிச்சுக்கலாம், இது வேணாம்னு சொல்லும். அந்த மாதிரி நீங்க சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எதிர்காலத்துல இனிமேல் தான் இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நல்ல வாழ்க்கை அமையும். அது உண்மை, சத்தியம். கடந்த காலத்துல எதை எதையெல்லாம் நீங்க இழந்தீங்களோ தன்னாலேயே அது வந்து உங்களை சேரும். ரெண்டாவது பாயிண்ட், உங்களை யார் யார் அவமானம் செய்தார்களோ அந்த அவமானம் செய்தவர்களுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவில் நீங்கள் வாழப்போகிறீர்கள். உங்கள் காலடியில் வந்து விழுவார்கள். இது சத்தியம். கிட்டத்தட்ட வருகின்ற மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய பல புதிய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி, ஸ்திரமான வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ஒட்டுமொத்த உடல் நலம் மற்றும் அதை விட முக்கியமான மனநலம். மனசு தாங்க முக்கியம். மனசு மட்டும் ட்விஸ்ட் ஆச்சுன்னா வாழ்க்கையே ட்விஸ்ட் ஆயிடும். பணம், பேர், புகழ், செல்வம் எல்லாமே இருந்தாலும் கூட, ஹெல்த்து கூட இருந்தாலும் கூட, மனசு மைண்டு போயிடுச்சுன்னு வச்சுங்க, இது எல்லாமே இருந்தும் ஜீரோ தான். அப்போ மைண்டு தான் ரொம்ப முக்கியம். அந்த மைண்டு உங்களுக்கு ரொம்ப வலுப்பெறப் போகிறது வருகின்ற மே மாசத்துக்கு பிறகு. உங்களுடைய ராசிநாதன், அதாவது சனீஸ்வர பகவான், அவர் வந்து உங்களோட ராசியிலேருந்து மூவ் ஆகி தனஸ்தானத்துக்கு போவார். ஆனா அந்த தனகாரகன், தனஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் கிட்டத்தட்ட பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போவார். புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்துக்கு போவார்.
பல தெய்வ தரிசனங்கள், தெய்வத்தினுடைய அருள் நேரடியாக உங்கள் ராசியை குரு பார்க்கவிருப்பதினால் மிக மிக பெரிய நல்ல விஷயங்கள், கான்ட்ராக்ட் சைன் ஆகுது போன்ற விஷயங்கள் நடைபெறும். திருப்பு முனைகளை ஏற்படுத்துவார். கிட்டத்தட்ட உங்களுடைய வார்த்தையில இதுவரைக்கும் இருந்து வந்த தடுமாற்றம் என்பது கொஞ்சம் விலகி நல்ல ஸ்திரமா இருக்கும். உங்க பேச்சே வந்து மாறும். உங்களோட உங்களோட ஃபீல் ஃபேக்டர்னு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து வெளியில சொல்ல முடியாது. ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களை வந்து சூழும். இதுதான் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சேஞ்சஸ். முப்பது வருஷத்துக்கு பிறகு நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கையில் அப்படியே ஒரு, அதாவது ஒரு யூஸ் பண்ணாத ஒரு வீடு ஒரு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சுத்தம் பண்ணி அந்த வீடை பெயிண்ட் அடித்து யூஸ் பண்ணால் என்ன ஒரு ஃபீல் வருமோ, ரிப்பேர்ஸ்லாம் பண்ணி அந்த மாதிரியான ஒரு ஃபீல் வந்து வரும். சரி, இதுதான் இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு விவாகரத்து. விவாகரத்து கோர்ட்ல கேஸ் இருக்கிறவங்க இல்லை விவாகரத்தை செய்யலாம், நோட்டீஸ் அனுப்பலாம்னு நினைக்கிறவங்க நிறுத்திடுங்க. உங்களுடைய பிரிவு என்பது பல பேருக்கு லாபம். முக்கியமா சில காவல்துறை அதிகாரிகளுக்கும் சில வக்கீல்களுக்கும் குடும்ப பிரிவுகளை பற்றி அவங்களுக்கு அக்கறை கிடையாது. இந்த சமுதாயம் சிதறி போவதை பற்றி அவங்களுக்கு தொழிலே அதுதான். அதனால எல்லோரும் அல்ல, பல நல்ல காவல்துறை நல்ல வழக்கறிஞர்கள் இருக்கார்கள். சில பேர் எல்லா தொழிலும் இருக்கிறப்ப சில பேர் செய்யக்கூடியதுனால உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்ப பிரச்சனைகளை நீங்க நாலு செவத்துக்குள்ள வச்சு தீர்த்துக்கிறது நல்லது. சரி, ஜாப் மாற்ற போறேன் அப்படின்னா இதுதான் ஆப் டைம். மார்ச்சுக்கு அப்புறமா உங்களுடைய ஜாப் சேஞ்சை நீங்க இனிஷியேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த ஒரு கவலையும் தேவையில்லை. மிகப்பெரிய அளவில் ஜாப்ல வந்து நல்ல கெரியர் அட்வான்ஸ்மெண்ட் கிடைக்கக்கூடிய அளவில் உங்களுடைய மார்ச்சுக்கு அப்புறம் டைம் அருமையாக இருக்குது. கடைசியாக நம்ம சொல்லக்கூடிய பாயிண்ட்டு, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட, அதாவது ஒரு பிஸ்னஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட்ஸ் இம்போர்ட்ஸாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கக்கூடிய வியாபாரிகளாக இருக்கலாம், விவசாயம் தொழில்கள், இதெல்லாம் செழிக்க போகிறது. கும்பராசியில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் வியாபாரம் விவசாயம் எல்லாம் செழிக்க போகிறது. இது முக்கியமாக கணக்கில் வச்சுக்கலாம். ஒட்டுமொத்தத்தில் உங்களுடைய வெற்றியின் என்ன செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுல வாக்குவாதங்கள்ல ஈடுபட வேண்டாம். ஏன்னா திரும்ப நமக்கே அது பிரச்சனையாக வந்து முடியும். அதே மாதிரி பெருசா எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட்டு பெருசா தொழில் பண்றேன் இது வேண்டாம். உங்களோட வெற்றியின் ரகசியம் காலத்தின் கணக்கை எப்படி வெல்வது. சுருக்கமா ரெண்டே பாயிண்ட். யார் மேலேயும் அளவிற்கு அதிகமாக அட்டாச்மெண்ட், எமோஷனல் அட்டாச்மெண்ட் வைக்காதீங்க, ரொம்ப முக்கியம். இதை போல ஒரு செல்ஃப் டிஸ்ட்ராக்ஷன், உங்களையே நீங்க அழிச்சுக்கிற விஷயம் எதுவாகவே இருக்காது.
ரெண்டு, எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு யாரு வெல் விஷர்ஸ்ன்னு இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு ஒரு தடவை, ஆனா உங்க முடிவை எடுங்க. பரிகாரம் அப்படின்னு சொன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எச்சில் பாத்திரங்கள் இல்லாமல் கூடிய மட்டும் சாப்பிட்டவுடன் இந்த எச்சில் பாத்திரங்களை வாஷ் பண்ணி வைக்கிறது நல்லது. First point. Second point, வீட்டில் கண்டிப்பாக ஒரு துளசி மாடம் இல்லை ஒரு துளசி செட்டியா செடியாவது ஒரு தொட்டிக்குள்ளே வச்சு வைங்க, அது ரொம்ப முக்கியம். மூன்றாவது பரிகாரம், தலைமுடி வாரும் பொழுது வீட்டில் அப்படியே செதறி செதறி தலைமுடி இருக்கக்கூடாது. அது வந்து ரொம்ப பணம் கடனுக்கு ஒரு முக்கிய காரணம், வீட்டில் சண்டை சச்சரவுகளுக்கும் முக்கிய காரணம். இது தலைமுடி வந்து வாரீங்கன்னு சொன்னால் அந்த முடி வந்து உதிரக்கூடிய முடியை வந்து சரியாக குப்பை தொட்டியில் வந்து போட வேண்டும். இது நான்காவது பரிகாரம், பேசும் வார்த்தைகள் சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விளையாட்டுக்கு கூட தவறான வார்த்தைகளை பேசாதீர்கள், தவறான எண்ணங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள். அது கெட்ட வார்த்தையை பேசும்போது சனீஸ்வர பகவான் அதை அப்படியே செய்யுன்னு செஞ்சிருவார். அதனால அதை பண்ணாதீங்க விளையாட்டுக்கு கூட. நான்காவது பரிகாரம், பெற்ற தாய் தந்தையை நீங்க நம்ம என்னைக்கு மதிக்கிறோமோ அதை விட ஒரு சிறந்த பரிகாரம் இருக்கவே முடியாது. அதனால உங்களை பெத்த அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்கள நல்லா பார்த்துக்கோங்க. ஐந்தாவது பரிகாரம், பசுமாடு வை பைரவர்களுக்கு உணவு கொடுத்து நீர் கொடுத்து வணங்குவது. ஆக என் உயிரினும் மேலான கும்பராசி பெருமக்களே, இந்த வீடியோ முழுசா பாருங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸில் இருக்கிறவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. நான் சொல்லக்கூடிய அத்தனை விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக எதிர்கால வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.